என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, உனக்கு கெடுதல் செய்ய ஒருவர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய திட்டத்தை அரங்கேற்ற ஒவ்வொரு வழியாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றார். ஏதாவது ஒரு வழியில் உன்னிடத்திலிருந்து இந்த ஒரு பொருளை எடுத்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு அவர்கள் கெடுதலை செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது இவர்களால் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உன்னை தேடி வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீமைகளை செய்துவிட இவர்கள் எண்ணிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லபடியாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. உனக்கு இவர்கள் இப்படியெல்லாம் செய்வதை பார்க்கும் பொழுது இவர்களா இதை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் வருகிறது. ஆனாலும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவோம், அப்பொழுதுதான் நாமும் நிம்மதியாக இருக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நிம்மதியை தேடி உன்னை சுற்றி இருக்கின்ற கெடுதல்களை எல்லாம் நீ மறந்து நிற்கின்றாய். இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதனை பற்றி என் பிள்ளை சரியாக புரிந்து கொள்ளாமல் நீ உன் வாழ்க்கை பயணத்தில் அப்படியே சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் அறிந்து கொள்ளாமல் நீ இருப்பதனாலோ என்னவோ, எந்த விஷயம் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னால் பெற முடியவில்லை. இந்த கருப்பன் எத்தனை முறை உனக்கு எச்சரிக்கை செய்தியினை கொடுத்தாலுமே உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற பல நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கைவிட்டு விட முடியாதபடிக்கு நீ மகிழ்ச்சியோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே உன்னுடைய மகிழ்ச்சியை காணாமல் போனது போலத்தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளுக்கு வரவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்த மாற்றத்தை உன்னால் பெற முடியவில்லை. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலுமே என் பிள்ளை சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் கைவிட்டு விடாமல் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவியை செய்யும். ஏனென்றால் அவர்கள் தீட்டிய திட்டங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற தயாராகிவிட்டார்கள். அவர்கள் அனுப்புகின்ற இந்த ஒரு நபர் உன்னிடத்தில் வந்து நான் சொல்கின்ற பொருளை கேட்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை அவர்களின் கையில் நீ கொடுத்து விடாதே. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நம்மிடத்தில் வந்து ஒருவர் ஆசையாகவோ அல்லது ஏக்கமாகவோ ஒரு பொருளை கேட்கும் பொழுது அதை எப்படி நம்மால் கொடுக்காமல் இருக்க முடியும்? இல்லை என்று சொல்ல மனம் வராதே. நம்மிடத்தில் வைத்துக்கொண்டு அதை இல்லை என்று எப்படி என்னால் சொல்ல முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய பெருந்தன்மையான மனது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே உனக்கான மகிழ்ச்சியான நேரங்களும் உனக்கான அற்புதமான வாழ்க்கையும் அங்கே மறைந்து கிடக்கின்றது. எந்த நேரத்திலும் இதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நீ தேடி அலைந்த சந்தோஷம் ஒட்டு மொத்தமாக உன் கைகளுக்குள் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ தேடி அலைகின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே உனக்கே சொந்தமானதாக இருக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இவை எல்லாவற்றையுமே நீ மறந்து அங்கே நிம்மதி மட்டும் போதும், என்ன நடந்தால் எனக்கென்ன என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை இவர்கள் கொடுக்கத்தானே வருவார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர்கள் இதனை தாங்கிக் கொள்கிறார்கள். நாம் எவ்வளவுதான் கஷ்டங்களை கொடுத்தாலும் இவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் இவர்கள் முன் வருவார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களுக்குள் ஒரு பொழுதும் சிக்கிக் கொள்ளாதே. இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நடத்த ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுத்து விடாதே. அப்படியானால் உன் கருப்பன் நான் சொல்வது போல கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே அதிலிருந்து நீ உனக்கானதை எல்லாம் பெற துடிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. உன்னால் நடக்காத காரியம் என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்று எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் திறமையோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. கருப்பன் இருக்கின்றவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த துன்பங்களை கடந்து வரக்கூடிய மன வலிமையும் அங்கு அதிகமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அந்த இடத்தில் இந்த கருப்பன் இருந்து உனக்கு அதனை பெற்று கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகூடி வரவில்லை. ஆனால் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்ததல்லவா? அப்படியானால் உனக்கும் ஏதோ வகையில் தெய்வம் உதவி செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிப்பொழுதில் நான் சொல்லப்போகின்ற இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே நம்முடைய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. குறிப்பாக உன்னுடைய சொந்த தேவைகளுக்காக நீ பயன்படுத்துகின்ற பொருட்கள். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் உன்னிடத்தில் வந்து ஒரு பொருள், அதாவது உன் இல்லத்தில் சமையலுக்கு வைத்திருக்கின்ற ஒரு பொதுவான பொருள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொதுவான பொருளை ஒருவர் கேட்கிறார் என்றால் அதை நீ கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீ உன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துகின்ற நீ தலைவாருகின்ற சீப்பு, உனக்காக நீ வைத்திருக்கின்ற எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் அந்த பொருட்களை இன்னொருவர் கேட்கிறார். உன்னுடைய காலணி, இது போன்று உனக்கு இருக்கின்ற பொருட்களை கேட்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ கொடுத்து விடாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய ஆடைகள், இதுவெல்லாம் என் குழந்தையே இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க பயன்படுத்துகின்றார்கள் என்பதனை பல முறை இந்த கருப்பன் எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றேன். செய்வினைகளை செய்ய நினைக்கின்றவர்கள் எல்லாம் இது போன்று உன்னிடத்தில் பெறுகின்ற பொருட்களை வைத்துத்தான் செய்கின்றார்கள். சில நேரம் நீயே யோசித்திருப்பாய், உன்னுடைய ஆடை ஒன்றை நீ வெளியே எறிந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம். அப்பொழுது நீ என்ன நினைப்பாய்? நான் துவைத்து கொடியில்தான் காய போட்டிருந்தேன், ஆனால் எடுக்கும் பொழுது அந்த ஆடை அங்கு இல்லை, காற்றில் பறந்து சென்று விட்டது என்று நீ நினைத்து அதனை அப்படியே விட்டு விடுவாய். ஆனால் பல நாட்கள் கழித்து, பல வருடங்கள் கழித்து இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பங்கள் போட்டு ஆட்டி படைக்கும். உனக்கு அந்த நேரத்தில் அந்த ஆடைதான் ஞாபகத்திற்கு வரும். நம்மை விட்டு சென்ற துணி நமக்கு எதிராக மாறியிருக்குமோ, அதை வைத்து நமக்கு யாரேனும் ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் அப்பொழுது வரும். என் குழந்தையே, அதை நினைத்து என் குழந்தை பெரிதளவில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயல்லவா? இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் உனக்கு இந்த எச்சரிக்கையை தந்து கொண்டிருக்கின்றேன். செய்வினைகள் எல்லாம் உன்னை ஒரு பொழுதும் நெருங்காது. அதற்கு இந்த கருப்பன் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். ஆனால் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் அந்த செய்வினைகளை ஒருவேளை நீ உனக்குள் வர வைத்து விட்டாயானால் கருப்பன் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது.
உன்னால் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அதை யாராலும் சரி செய்ய முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து நடத்தக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கின்ற தருணத்தில் இந்த மனிதர்கள் இது போன்ற செயல்களை செய்து மேலும் இந்த கருப்பனின் கோபத்திற்கு ஆளாகி நிற்கின்றார்கள். அப்பன் அவ்வளவு எளிதில் யாரையும் விட்டு விடுவதில்லை. சர்வசாதாரணமாக எந்த விஷயத்தையும் உன்னை கடந்து வரச் சொல்லவில்லை. என்ன நடந்தாலும் அதை அப்பன் நிச்சயமாக நடத்துவான் என்கின்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக இருக்கட்டும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் வெளிக்கொண்டு வர நினைக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் இவர்களுக்கு எந்த வகையிலும் நீ எந்த சூழ்நிலையிலும் இடம் கொடுத்து விடாதே. நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அந்த தவறை நாம் செய்யக்கூடாதல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் தான் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்க கூடாது. இனிமேலாவது இதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நினைத்து பார்த்திட முடியாத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை இந்த கருப்பன் உனக்கு பெற்று கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருந்துவிட்டது என்றால் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நீ இடம் கொடுக்க மாட்டாய். என் பிள்ளையே, நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் இவர்களுக்கு எதற்கு? நான் கொஞ்சம் பயன்படுத்தி விட்டு தருகிறேன், இன்று உன்னுடைய இந்த ஆடையை கொடு, நான் அணிந்து விட்டு கொடுக்கிறேன் என்று கேட்கும் பொழுது அதற்கு ஒரு பொழுதும் என் பிள்ளை சட்டென்று தலை சாய்த்து விடாதே. அதன் பிறகு காலம் முழுவதும் உன் தலை சாய்ந்து நிற்கக்கூடிய நிலை வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு வாழ்க்கையில் போராட்ட களமாகத்தானே இருக்கின்றது. எங்கிருந்து எந்த திசையிலிருந்து என்ன துன்பம் வரும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எப்பொழுதும் போல நமக்கு இந்த வாழ்க்கை பேரின்பத்தை கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத பல விஷயங்கள், உன்னால் நடத்த முடியாத பல விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் சரியாக உணர வேண்டும்.
இதிலிருந்து உனக்கான வெற்றியை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு மதிப்பிருந்தால் நிச்சயமாக யாருக்கும் எந்த ஒரு பொருளையும் நீ கொடுக்காதே. உடன் பிறந்தவர்களாகவே இருந்தாலும் என் பிள்ளை இது போன்று நீ பயன்படுத்திய பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து பழகாதே. என் உடன் பிறந்தவர் தானே, நான் கொடுப்பதில் என்ன இருக்கிறது என்று நினைக்கலாம். இன்று யாரையும் நம்ப முடியவில்லை. இவர்களை பயன்படுத்தி இன்னொருவர் உனக்கு இந்த காரியத்தை செய்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். அப்பன் சொல்வது எல்லாம் யாருக்கு தெரியுமா? வாழ்க்கையில் உச்சகட்ட துன்பத்தில் இருப்பவர்கள், சுற்றி சுற்றி தன்னை வேதனைகள் அடித்து கொண்டிருப்பவர்கள், எந்த சூழ்நிலையிலும் தனக்கு ஒருவரால் கெடுதல் நடக்கிறது என்பதனை நம்புவர்கள், தனக்கு என்னாலும் தன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் மனதிற்குள் தனக்கு செய்வினைகள் இருக்குமோ என்கின்ற பயம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் பொருந்தும். மற்றபடி சாதாரணமாக இருக்கின்றவர்கள், வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிறைவாக பெற்று கொண்டிருப்பவர்கள், எந்த நேரத்திலும் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு தன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையினால் வெற்றியை பெற்று கொண்டிருப்பவர்களுக்கு இது பொருந்தாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலும் கெடுதல் செய்ய ஒருவர் நினைக்கிறார் என்றால் என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இதை நீ தவிர்த்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இவர்கள் உனக்கு எந்த நிலையிலும் துன்பத்தை கொடுக்க முன்வரும் பொழுது நீ அவர்களினுடைய வலைக்குள் சென்று சிக்கி விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் இது போன்ற தவறுகளை செய்து விடாதே. என் குழந்தையே, பயன்படுத்திய ஆடைகளை பொதுவாக மற்றவர்களுக்கு கொடுப்பது தவறு. ஒருவருக்கு நீ எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒன்று பணத்தை கொடு அல்லது புதிய ஆடையை வாங்கி கொடு. இல்லாத பட்சத்தில் நாளை உனக்கே அது எதிராக வந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கெட்டு கிடக்கிறது. யார் என்ன செய்வார்கள் என்று அறிய முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் மனது எதை பற்றி எல்லாமோ யோசிக்கிறது. அப்படியானால் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கானதை பெற துடிக்கின்ற நேரம் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியானது என்று நீ உணர வேண்டும் என்றால் இந்த தவறுகளை நீ செய்யாமல் இருந்து விட்டாலே போதும். நீ எந்த பொருளையும் யாருக்கும் கொடுக்காமல் இருந்து விட்டாலே போதும். தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். சுற்றி இருப்பவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இரு. எல்லா விஷயங்களும் உனக்கு என்றும் பேரின்பத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்ற பிள்ளைகளுக்கு என்றுமே வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.